வணக்கம். நான் உங்கள் ஐசக். ஸோ வழக்கமாக வந்து நிறைய விஷயங்களை வந்து பேசுவோம். இப்போ இடையில வந்து நான் பிக் பாஸ் பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் இப்போ வந்து ஃபியூ டேஸாக நான் ஒரு விஷயத்தை பார்த்துட்ருக்கேன். இந்த வீடியோ நான் ஆரம்பத்திலே பார்த்தேன். நீங்கள் டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, எதை பற்றி பேச வந்திருக்கேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு ஃபோரம், அந்த ஒரு ஃபோரமில் வந்து mansooralikhan வந்து நடிகை த்ரிஷாவை பற்றி பேசியிருப்பார். அதாவது அவருக்கு ஏற்கனவே நிறைய சான்சஸ், அதாவது அவர் பண்ண படங்கள்ல வந்து ஒரு twenty years you know eighties நைன்டிஸில் உள்ள படங்கள்ல வந்து ஒரு மாதிரியான சீன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பெரிய பெரிய நடிகைங்கள்லாம் பெட்டில் தூக்கி போட்டு you know rape பண்ணுற மாதிரி வந்து காட்சிகள் வந்து அவருக்கு கிடைச்சிருந்ததாகவும், அவர் வந்து அவருக்கு வந்து த்ரிஷா கூட அந்த மாதிரி ஒரு காட்சி கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசியிருந்தார். ஸோ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா வந்து இது ட்விட்டர்லேயே சரி நிறைய சோஷியல் சைட்ஸில் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க இதை பற்றி. ஸோ இது ஒரு ஃபேம் தேடணும், இது ஒரு பப்ளிசிட்டி தேடணும், இதில் வந்து நானும் வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பேசலை. ஏன்னா சில இடங்கள்ல வந்து நம்ம பேசி தான் ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம். ஸோ இதுக்கு வந்து த்ரிஷா வந்து ட்விட்டரில் பதிலடி கொடுத்துட்டாங்க, ஆஸ் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேசுறது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்தராக வந்து நிறைய பேர் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு mansooralikhan வந்து சொல்லியிருக்காரு, அவர் மன்னிப்பு கேட்க போகிறதில்லை அப்படின்னு. இது வந்து அவருடைய கருத்து, கேட்டுட்டு போயிருங்க, மறந்துட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. ஸோ முன்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி வந்து இந்த அளவுக்கு இல்லை. இப்போ வந்து இந்த நிமிஷம் இந்த செகண்ட் என்ன நடக்குதோ அடுத்த செகண்ட் வந்து உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிருது. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மாடர்ன் ஆகிட்டோம். நம்மளுக்கு டிஜிட்டல் டெக்னாலஜி, டிஜிட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. இப்படி ஒரு ஃபிங்கர் டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே கிடைச்சிருது. ஸோ அப்படி இருக்கும்போது பழைய காலத்தை நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு விஷயம் நமக்கு தெரிய வர்றதுக்கே வந்து லேட் ஆகும். நியூஸ் பேப்பரை நம்பியிருப்போம், இல்லைன்னா மேகசின்ஸை நம்பியிருப்போம், டிவி ஷோஸ்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியலான விஷயங்களை வந்து டிவி ஷோஸ்லாம் பேச மாட்டாங்க, நிறைய வந்து மறைச்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நம்ம நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து எது பேசினாலும் தப்பா இருக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆமா, எது பேசினாலும் அது தப்பா தான் இருக்கும். அந்த காலத்துல தெரியாது, நம்மளுக்கு இந்த விஷயம் வந்து சேரல, எது நடந்தாலும் தெரியாது, அடக்கப்பட்டிருக்கலாம், இல்ல ஆஹ் எல்லாருக்கும் போய் அது சேராம இருக்கலாம். ஏன்னா அதுக்கு தகுந்தமான வசதிகள், டெக்னாலஜி எதுவுமே இல்லை, ரொம்ப குறைவா இருந்துச்சு. ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனும் எல்லாருக்கும் போய் அவ்வளோ சீக்கிரமா சேராது. அது சேர்றதுக்குள்ள வந்து அது ரொம்ப வந்து பழைய விஷயமாயிரும். ஆனா இப்போ அப்படி இல்லைல்ல, எது பேசினாலும் வந்து பார்த்து பேசணும்ல.
பேச்சு சுதந்திரம் இருக்குங்கிறதுக்காக வந்து எதை வேணாலும் பேசிட்டு ஆ சாரி கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை சில பேருக்கு இருந்தாலும், ஆ சாரி கேட்கவே மாட்டேன், நான் பேசுனது தப்பே இல்லை அப்படின்னு. ஸோ நீங்க எ- எதை மையமா வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு ஒரு பப்ளிக் ஃபோரத்துல அதுக்கப்புறம் வந்து நான் மன்னிப்பு கேட்கவும் நான் தயாரா இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறது வந்து சரிப்பட்டு வராது. இப்போ ஆஹ் இது வந்து ஒரு நடிகைக்கு நடந்துச்சு, த்ரிஷாக்கு நடந்துச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம பேசுறத பெரிய விஷயமா பாக்குறோம். ஆனா இது டெய்லி லைஃப்ல எத்தனை பெண்களுக்கு இந்த மாதிரி நடக்குது? நம்ம வேலை செய்யற இடத்துலயுமா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு பப்ளிக் இடத்துல இருந்தாலும் சரி, இதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். கமெண்ட் அடிக்கிறது ஆஹ் எது வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறாங்க. ட்ரெஸ்ஸிங் பண்றதுல இருந்து ஒரு சின்ன சின்ன எது பண்ணாலும் வந்து அது கமெண்ட் பண்ணணும். நம்ம கூட நம்ம வீட்டுல உள்ள பெண்களை தவிர நம்ம பார்க்குற பெண்கள் எத்தனையோ பேரை வந்து எல்லாருமே கமெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இது த்ரிஷாங்கிறதுனால வந்து பெருசா பேசப்படுது, பெருசா பேசப்படாத நிறைய பேர் இருக்கு. இப்போ பிக் பாஸ் நீங்க பாத்தீங்கன்னா கூட வந்து இந்த சர்ச்சைகள் போயிட்டு இருந்துச்சு. ஏன் லேட்டா சொல்றது தப்பா, சீக்கிரம் சொல்றது தப்பா, இவங்க சொல்றது சரியா, அவங்க சொல்றது சரியா? அப்ப ரொம்ப வந்து அந்த கம்பேரிஷன் போயிட்டு இருக்கு. ஓ, பெண்கள் பண்ணா சரியா, ஆண்கள் பண்ணா தப்பா, இல்ல ஆண்கள் பண்ணா சரியா, பெண்கள் பண்ணா தப்பா அப்படிங்கிறது. தப்பு யாரு பண்ணாலும் தப்பு தானே. தப்புங்கிறது தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச பிறகுதான் நம்ம அதை பண்றோம். ஏன்னா ஆஹ் நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்திருப்போம், நிறைய விஷயங்களை பார்த்திருப்போம். நம்ம ஒரு நம்மளை எப்படி வளர்த்துருக்காங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல வந்து இப்படிதான் வாழணும்னு சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க. அதுல நாம வந்து சூஸ் பண்றது என்னன்னா, எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு. எப்படி வேணாலும் வாழலாம் நம்ம முடிவு பண்ணும்போது யாருக்கும் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து பேசுறதுக்கு ஒப்பீனியன்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து ஆஹ் நம்ம ரைட்ஸ் கொடுத்துருக்கோமாங்கிறத யோசிக்கணும். அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத யோசிக்கணும். இப்போ ஆஹ் mansooralikhan அப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு த்ரிஷாவை பத்தி தப்பா பேசுறது வந்து எந்த விதத்துல நியாயமாகும்? ஒரு தப்புக்கு இன்னொரு தப்பு வந்து சரியாகுமா? அவங்க அந்த மாதிரி பேசியிருந்தாங்க, ஒருவேளை த்ரிஷா அந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா கண்டிப்பா த்ரிஷாக்கு எதிராக நீங்க எல்லாரும் கொடு- கொடுத்துருப்பீங்க. அந்த மாதிரி தான் கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. அவங்க பாட்டு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பர்சனல் லைஃப் இருக்கு, அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, நடிக்கிற தொழில் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து மத்தவங்க யாராச்சும் வந்து அவங்கள பத்தி தப்பா பேசணும்னா அது இல்ல நீங்க அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னதும் அவங்கள பத்தி, ஓ நீங்க மட்டும் வந்து ஒழுக்கமா இருக்கீங்களா, நீங்க இப்படி பண்றீங்க, நீங்க அப்படி பண்றீங்க, எதுக்கு எதுக்கு இது தேவையில்லாத காமெண்ட் எல்லாம்? பேசுறவங்க எல்லாருமே வந்து பெர்ஃபெக்டா இருக்காங்களா? நான் உட்பட பெர்ஃபெக்ஷன்ஸ்ங்கிறது இல்லைங்க. லைஃப்ல பெர்ஃபெக்ஷன்ஸ் எங்க இருக்க போகுது? எப்படி யாரு பெர்ஃபெக்டா இருக்க போறா?
தப்பு பண்றோம், அந்த தப்புல இருந்து வெளியாகிறோம், வாழ்க்கையை திருத்திக்க பார்க்குறோம், அடுத்து போயிட்டே தான் இருக்கோம், மூவ் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ அதையே வச்சுட்டு பேசிக்கிட்டு அப்படியே நடந்திருந்தாலும் அந்த பாதிப்பு வந்து எல்லாருக்கும் போய் சேருதான், இல்லை வந்து தனக்குள்ள இண்டிவிஜுவல் பாதிப்பா, அது அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம நம்ம பண்ற விஷயங்களுக்கு, நம்ம பண்ற தப்புக்கு நம்ம அந்த பாதிப்பை எடுத்துக்கிறோம். அதுக்காக வந்து நான் என்ன வேணாலும் பேசலாம் அப்படி பேசிட்டு நான் வந்து எதிர்த்து கேள்வி கேட்கும்போது என்னை பத்தி நீங்க பேசுவீங்கன்னா அது என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட், அது எனக்கு புரியலையே. எல்லாத்தையும் ஜோக்கா எடுத்துட்டு போயிட்டே இருக்க முடியாதுங்க. அகெயின் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு பழைய காலத்துல வந்து இந்த மாதிரி டெக்னாலஜி இல்லை. இப்போ எல்லாருமே வந்து கேமரா ஆன் பண்ணிட்டு, ஃபோன்ல இருக்கிற கேமரா ஆன் பண்ணிட்டு பேசலாம், பதிவு செய்யலாம், சோசியல் சைட்ல போடலாம், டைப் பண்ணலாம், ட்விட்டர்ல என்ன வேணாலும் பண்ணலாம். எதுக்குமே வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஒரு சென்சாரே இல்லாம போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பர்சனலா நம்மளுக்கு ஒரு சிவிக் வேணும், நம்மளுக்கு ஒரு மாரல் வேல்யூஸ் இருக்கணும். இதை பத்தி பேசலாம் அப்படிமா பேசக்கூடாது அப்படின்னு. அப்படி பேசுனா ஓகே, நான் இங்க வந்து பப்ளிக் பர்சனாலிட்டி, நீங்க நீங்க வந்து எல்லா ஒப்பீனியனும் எடுத்துட்டு போயிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து ஓகே ரைட், நீங்க என்ன வேணாலும் பேசலாம், நான் அதுக்கு வந்து என்ன நான் வந்து அது ஓகே I'm open minded, நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம், நான் வந்து அக்ரீட்டோ அக்ரீட் இல்லையோ நான் அந்த அந்த ஒப்பீனியன் உங்க வியூஸ்க்கு வந்து ஓகே சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்னா, எது பேசணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, எது பேசக்கூடாதுன்னு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. நம்மளுக்கு வரும்போது அது எவ்வளவு பெயினா இருக்குன்னு யோசிச்சு பார்த்துருப்போமா? அடுத்தவங்களை நான் அடுத்தவங்க நம்மளை பத்தி பேசும்போது அது ஐயோ எவ்வளவு பெயினா இருக்கு, இது நம்மளுக்கு நடக்கும் போது தாங்க அந்த பெயின் தெரியும். உட்காந்து ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா வந்து வாழ்க்கையில கடந்து போறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். பெரிய நடிகை அவங்களுக்கே வந்து ஒரு பதில் சொல்லணும்னு அவங்களுக்கு தோணிருக்கு. அது ஒரு டெக்காரமோட அவங்க பதில் சொல்லியிருக்காங்க, அதாவது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு. இதுவே சாதாரணமான வாழ்க்கையில சாதாரணமா இருக்கிறவங்க, எவரேஜா இருக்கிறவங்க, சாதாரணமா வேலைக்கு போயிட்டு குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு போயிட்டு இருக்கிற எத்தனை பேரு இந்த மாதிரி வந்து இன்னல்கள் வந்து இந்த மாதிரி பிரெடேட்டர்ஸ் பிரெடேட்டர்ஸ் அவங்கனால வந்து அனுபவிக்கிறாங்க நம்மளுக்கு தெரியுமா? எவ்வளவு கமெண்ட்ஸ், எவ்வளவு பாடி லாங்குவேஜ் தப்பான விஷயங்கள் அப்படின்னு டெய்லி நடந்துட்டு தான் இருக்கு. குறைஞ்ச மாதிரி தெரியல. எவ்வளோ ஆக்ஷன்ஸ் எடுத்தாலும் சில பேருக்கு வந்து அந்த மைண்ட் செட் இல்லை, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் பேசுறத பேசிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற நான் மைண்ட் செட்ல போயிட்டு இருந்தா வந்து இது அப்படியே தான் போயிட்டு இருக்கும். இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நம்ம நினைச்சா வந்து பேசுறத குறைச்சிக்கிட்டோமா, தப்பா பேசுறத மெயின்லி தப்பா பாக்குறத வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோமா, இந்த விஷயங்களை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ இதை பத்தி தான் நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க இப்போ சோசியல் மீடியால, என்ன இவர் இப்படி மன்னிப்பு கேட்க மாட்டாரு அப்படின்னு. இது ஒரு தனிப்பட்ட விஷயமா பாக்குறத விட்டுட்டு நம்ம ஒரு சொசைட்டி விஷயமா பார்க்க ஆரம்பிச்சிடணும். எஸ், சர்டன் டைம் வந்து நான் ரொம்ப அக்ரி பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஜோக் is a joke அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன மாதிரி ஜோக் அப்படின்னு இருக்குல்ல, ஓகே, அதுவும் நம்ம பார்க்கணும்ல. ஸோ அந்த ஜோக் வந்து ஒருத்தருக்கு ஹர்ட் பண்ணிருந்துச்சுன்னா அது ஜோக் இல்லைங்க, அது ஃபன் இல்லை. ஒரு செல்ஃப், ஒரு அவங்களோட ரெஸ்பெக்ட், ஒரு டிக்னிட்டியை குறைக்கிற மாதிரி ஒருத்தவங்களை நம்ம ஜோக் பண்ணும் போது அது அவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, அவங்க வந்து சொல்றாங்க அப்படின்னா நாம திருத்திக்கணுமே தவிர அவங்க மேலேயே பழி போடுறது எந்த விதத்துல நியாயமாகும்? ஸோ நிறைய படிச்சிருக்கோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கோம், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நிறைய பேரை பார்க்குறோம். இன்னும் இதே மாதிரி பேசிக்கிட்டே போறது வந்து இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து புரியவே இல்லை. ஏன்னா வந்து இதை படிப்பு சம்மந்தப்படுத்தி இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தப்படுத்தணும் அவசியம் இல்லை. பேசிக்கா ஒரு ஹியூமன் வேல்யூ. நம்ம எதுக்கு அடுத்தவங்களை பத்தி பேசணும்? நம்மளை பத்தி பேசினா நம்மளுக்கு பிடிக்குமா? அந்த ஒரு பாயிண்ட் நம்ம பார்க்கணும்ல. நம்மளை பத்தி பேசினா நம்மளுக்கு ஹர்ட் ஆகுமா இல்லையா? அதே மாதிரி தானே அடுத்தவங்களுக்கும் இருக்கும். நம்ம எதுக்கு அடுத்தவங்களை பத்தி பேசணும்? நம்ம என்ன சம்பாரிச்சு அவங்களுக்கு சோறு போடுறோமா என்ன? அப்படியே நீங்க சம்பாரிச்சு சோறு போடுறதா இருந்தாலும் அடுத்தவங்களை பத்தி பேச முடியாது. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு வாழ்றதுக்கு உரிமை இருக்கு. சரியோ தப்போ, நம்ம எந்த அளவுக்கு க்ளோஸா இருக்கோம், எந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம் நம்ம வாழ்க்கையில, இன்னொருத்தர் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து ரைட்ஸ் கொடுத்துருக்கோம் நம்மளை திருத்துறதுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நம்ம யார் யாருக்கும் கொடுத்துருப்போம் கண்டிப்பா. நம்ம குடும்பமா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு வந்து நம்ம அந்த ரைட்ஸ் கொடுத்துருப்போம். இப்ப எல்லாருமே பேசுறோம், பப்ளிக் பர்சனாலிட்டி எல்லாருமே பேசலாம், எல்லாருமே பேசலாம், எல்லா விஷயத்தையுமே பேசலாமா? ஒரு ஒரு சின்ன ஒரு டெக்காரம் மெயின்டைன் பண்ணணும்ல ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது, ஒருத்தரை பத்தி பேசும்போது அப்படின்னு. எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் ஏன்னு கொடுங்க, ஒரு எக்ஸாம்பிள் பின்னு கொடுங்க. இல்ல இந்த பேரை சொல்லி தான் நான் யூஸ் பண்ணுவேன்னு சொன்னா அவங்க பெரிய ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேச வரல. சாதாரண ஒரு பெண்ணை பத்தி எக்ஸாம்பிள், தப்பான எக்ஸாம்பிள் கொடுத்தாலும் கேள்வி கேட்பாங்க. ஓ, என்ன வந்து கேள்வி கேட்குறீங்க, கடந்து போக வேண்டியதானே. ஆப்வியஸ்லி கடந்து போயிடுவோம், கடந்து போகாம எங்கேயும் உட்காந்துருக்க போறது இல்ல. இதை வந்து ஒரு சின்ன நினைவுறுத்தல், ஒரு சின்ன என்ன சொல்றது, அட்வைஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர்னு சொல்லலாம். எது பேசணும் எது பேசக்கூடாதுன்னு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போறதுக்கு. அகெயின் நான் வந்து என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப யோசிக்கிறது வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுத்துட்டு போறோங்கிறது தான். ஏன்னா அந்த டிஜிட்டல் லைஃப்ல வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நம்ம வந்து நடுவில் சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த இன்வென்ஷன்லாம் வரும்போது. ஸோ அடுத்து வரப்போற கிட்ஸ் வந்து அடுத்து வரப்போற தலைமுறைகள், இளைஞர்களுக்கு வந்து நம்ம என்னத்தை விட்டுட்டு போக போறோங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பயமா இருக்கு.
எது வேணாலும் பேசலாம். இப்ப இப்ப என்னை பத்தி பேசுவீங்க, பேசுறவங்க இருக்காங்க. ஆனா அதே நினைச்சிட்டு இருந்தா என்னோட வாழ்க்கையை போ கொண்டு போக முடியுமா? ஆனா அதே சமயத்துல என்னை பத்தி எவ்வளவு நாள் நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறத நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும். நானும் எதிர்த்து கேள்வி கேட்கலாம்ல. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்ப இடையில வந்து என்னுடைய ஆஃபீஸ்ல நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, எஸ் நான் வந்து ஃபன்னியா பேசுவேன், ஜோக்ஸ் பண்ணுவேன். ஒரு ஒரு விஷயத்த வந்து அவ்வளவு எந்த அளவுக்கு நான் வந்து ஒரு ஃபன்னா எடுத்துக்கிறேனோ அதே அளவுக்கு தான் நான் சீரியஸா எடுத்துக்குவேன். ஸோ என்னை வந்து இமோஷன் அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு இமோஷனை வந்து பேலன்ஸ் பண்ண தெரியல அப்படின்னு. இமோஷனலா இருந்தா தாங்க மனுஷங்க. இமோஷன் இல்லைன்னா என்ன சொல்றது, ரோபோட்டா? நம்மளுக்கு அழுக தெரியும், சிரிக்க தெரியும், நம்மளுக்கு கோவப்பட தெரியும், எல்லா இமோஷன்ஸ் இருக்கு. ஆனா அந்த இமோஷனை எங்க காட்டணுமோ அங்கதான் வேல்யூ இருக்கு. அது ஒரு பெரிய லெசனா நான் வந்து கத்துக்கிட்டேன். ஸோ நம்ம சும்மா வந்து ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணிக்கிட்டோ இமோஷனலா இருக்கிறது வந்து சரிப்பட்டு வராது. ஆஹ் எங்க வந்து கேள்வி கேட்கணுமோ அங்க கேட்கணும், எங்க வந்து அமைதியா இருக்கணுமோ அங்க இருக்கணும், எங்க சிரிக்கணுமோ எங்க சிரிக்க வைக்கணுமோ அந்த மாதிரி இடம் பொருள் ஏவல் பார்த்துக்கிட்டு நான் வந்து என்னுடைய கேரக்டரை வந்து மாத்திக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது வந்து ஒரு மீட்டிங்ல வந்து எனக்கு எதிர்க்க உட்கார்ந்துருக்கிற அடுத்த கேள்விக்கு வந்து I will slap you அப்படின்னு சொன்னேன். எஸ், அது ஒரு ஃபன் மோட்ல தான் சொன்னேன். ஆனா நீங்க என்னை ஸ்லாப் பண்ற அளவுக்கு வந்து நான் அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கல. அவங்க வந்து என்னுடைய ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்களா தான் இருந்தாலும், எங்களுக்குள்ள வந்து டெய்லி பேச்சுவார்த்தைகள் இருந்தாலும், எப்படி சாப்பிட்டியா போனியா அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் இருந்தாலும், நான் உன்னை அரைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றது அளவுக்கு வந்து நான் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுக்கல. ஆனா இது என் மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த மீட்டிங் முடிஞ்சதும் நான் உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் சொன்னேன். கோவப்படலை. வழக்கமா வந்து ஒரு பழைய ஐசக்கா இருந்தது ஒரு வேளை கோவப்பட்டிருக்கணும் என்னவோ. நான் வந்து என்ன சொன்னேன்னா, நான் ஒரு விஷயம் சொல்லணும், இடையில மீட்டிங் இடையில வந்து நீங்க அரைஞ்சிருவேன்னு சொன்னது வந்து ரொம்ப தப்பான விஷயமா படுது. ஏன்னா வந்து உம் நான் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுக்கல. இது ஃபன்னு தானே, நீ ஃபன்னா தானே எடுத்துக்கோ எல்லா விஷயத்தையும் அப்படின்னு சொன்னாங்க. எஸ், கண்டிப்பா ஃபன்னா எடுத்துக்கலாம். ஆனா ஒருவேளை வந்து இது ஆஃபீஸ் உள்ளுக்கு நடந்திருந்தா பரவாயில்ல. இது நம்ம ஒரு மீட்டிங்ல இருக்கோம், நாலு பேர் உட்காந்துருக்காங்க, நாலு பேர் பாக்குறாங்க, ஒரு டிஸ்கஷன்ல இருக்கும்போது நீங்க பேசுறது ரொம்ப தப்பு, ஆஹ் இன்னொரு தடவை அதை ரிப்பீட் பண்ணாதீங்கன்னு சொன்னதும் அவங்க வந்து என்ன பிளேம் பண்ணாங்க. அதாவது வந்து என்ன திடீர்னு வந்து ரைட்ஸ் எல்லாம் பேசுற அப்படி. அப்ப என்னுடைய மேனேஜர் சொன்னது வந்து, இல்ல பரவாயில்ல இது விட்டுரு அப்படின்னு. இது நான் விட்டுட்டேன்னு சொன்னேன்னா எனக்காக நான் தானே ஸ்டாண்ட் பண்ண முடியும். I need to stand for my own ரைட்ஸ்ல. அதை நான் கோவமா சொல்லலையே, நியாயமா தானே சொன்னேன். எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க இருக்காங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க கண்டிப்பா இருந்தாங்க. இல்ல நீ ரொம்ப வந்து கோவப்படாம வந்து ரொம்ப அழகா வந்து இமோஷனே இல்லாம சாதாரணமா அவங்களை எடிகேட் பண்ண விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இதுவே நீ மெயின்டைன் பண்ணுன்னு சொல்லவங்க இருக்காங்க. ஆனா அந்த சொன்னவங்க வந்து ரொம்ப கோவமா இருக்காங்க, அவங்க இப்ப பேசுறதுல ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்டாங்க. அப்போ சொன்ன எனக்கு அந்த அந்த நீங்க சொன்ன வார்த்தையை வாங்கின எனக்கு எவ்வளவு வலியா இருந்திருக்கும்.
ஸோ எனக்காக நான் ஸ்டாண்ட் பண்ணும்போது அது எப்படி உங்களுக்கு அது தப்பா படுது? இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா, ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து ஜோக்ஸ்ன்னு சொன்னல, நான் ஃபன் பண்ணுவேன், நான் ஃபன்னா பேசுவேன் அப்படின்னு, என்னோட சர்க்கிள்ல மட்டும் தான் நான் அப்படி இருப்பேன். நான் அதிகமா பேசுறது வந்து என்னோட சர்க்கிள்க்கு மட்டும் தான் தெரியும். அதிகமா ஃபன் பண்றது. இதுவும் தப்பா ஃபன் பண்றது இல்ல, தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணி ஃபன் பண்றது வந்து நான் வந்து அதை கண்டிப்பா வந்து ஆதரிக்கவே மாட்டேன். நான் அதை பண்ணவே மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் என்னோட ஸ்பேஸ்க்குள்ள வந்து என்னையே தப்பா பேசும்போது எனக்காக நான் தானே கேள்வி கேட்க முடியும். ஸோ கேள்வி கேட்டேன்னா தப்பான ஆளாயிட்டேன். அவங்க என்கிட்ட பேசுறது இல்லை. இது கண்டிப்பா வந்து எனக்கு பெரிய விஷயமாவே எனக்கு தோணலை. ஏன்னா அடுத்தடுத்து நடக்க போற விஷயங்களுக்கு வந்து நம்மளுக்கு நம்ம தாங்க ஸ்டாண்டா நிக்கணும். த்ரிஷா பண்ணது சரிதான் எனக்கு தோணுது. அவங்களோட சைடு அவங்க சொன்னாங்க. த்ரிஷா பத்தி தப்பா பேசுறது வந்து எந்த மாதிரி மைண்ட் செட் எனக்கு தெரியல. So just leave it, okay. இந்த மாதிரி வந்து என்னைக்குமே விக்டமா உள்ளவங்களை வந்து தப்பா பேசுற பழக்கத்தை தயவு செஞ்சு விட்டுட்டு ரெண்டு சைட்டையும் யோசிக்க பாருங்க. ஓகே, பேலன்ஸா உங்களால யோசிக்க முடியலையே இந்த விஷயத்துல தலையிட வேண்டாம். யோசிக்க முடிஞ்சு நியாயமான ஒரு விஷயத்த பேசுறதா இருந்தா பர்சனல் லைஃப் இழுக்காதீங்க. கண்டிப்பா வந்து இது எங்க போகும்னு அப்படின்னு தெரியும். ரொம்ப பேசியிருந்தேன்னா சாரி. ஸோ என்னுடைய ஒப்பீனியன் வந்து இதுதான். ஓகே, ஹோப்ஃபுல்லி இந்த விஷயம் வந்து நல்லபடி போகணும். இனிமே வருங்காலத்துல வந்து பேசுறவங்க வந்து சரியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை எப்பயும் முடிச்சுக்கிறேன். அடுத்து நம்ம பிக் பாஸ் ரிவ்யூல சந்திப்போம். மேபி கொஞ்ச நேரம் சென்று பிக் பாஸ் பத்தி பேசுவோம் நேற்று எபிசோட. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க. ஏன்னா இது புது முயற்சி. நான் மீண்டும் கம்பேக் பண்ணியிருக்கேன். உங்க மேல நம்பிக்கை வச்சு தான் கம்பேக் பண்ணியிருக்கேன். ஆஹ் நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கேன். ஒன்னொன்னா பேசுவோம். நன்றி.